வணக்கம். இன்றைய பிஸியான வாழ்க்கையில் நாம் பலரும் உடல் பிரச்சனைகள் மட்டுமின்றி மன பிரச்சனைகளையும் சந்திக்கிறோம். ஆம், உணர்ச்சி ரீதியான மன அழுத்தம் நம் மனதை மட்டுமல்ல, நம் உடல் ஆரோக்கியத்தையும் கடுமையாக பாதிக்கிறது. குறிப்பாக ஒரு கடினமான அல்லது துஷ்பிரயோக உறவில் சிக்கியிருக்கும் போது நம் உடல் அமைப்பு அதிக அழுத்தத்தில் வேலை செய்யும். இதன் விளைவாக நீரிழப்பு, பதட்டம், மோசமான தூக்கம் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற பிரச்சனைகள் எழுகின்றன. அப்படிப்பட்ட சமயங்களில் நம் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது உணர்ச்சி ரீதியான ஆதரவை தேடுவது போலவே முக்கியமானது. இந்த விஷயத்தை பற்றியே ஊட்டச்சத்து நிபுணர் அஞ்சலி முகர்ஜி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில முக்கியமான உடல் பராமரிப்பு உதவிக்குறிப்புகளை பகிர்ந்துள்ளார். அந்த தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நிபுணர் அஞ்சலி முகர்ஜி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். சுய பாதுகாப்பு என்பது சுயநலம் அல்ல, அது உயிர் வாழ்வதற்கான ஒரு முக்கிய அங்கம். முதல் உதவிக்குறிப்பு, நீரோற்றம். மன அழுத்தத்தில் இருப்பது நம் உடலை விரைவாக நீரிழக்கச் செய்கிறது. பதட்டத்தில் இருக்கும்போது நாம் அனுபவிக்கும் தாக்கத்தின் அளவு ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். அப்போது பலர் தண்ணீர் குடிக்க கூட மறந்து விடுவார்கள் என்று முகர்ஜி கூறுகிறார். அதனால் எப்போதும் ஒரு தண்ணீர் பாட்டில் உங்களுடன் வைத்திருப்பது நல்லது. உடலை நன்கு நீரோட்டமாக வைத்திருப்பதே மனதை நன்றாக உணர்வதற்கான முதல் படியாகும். இரண்டாவது உதவிக்குறிப்பு, எளிதான ஊட்டச்சத்து. மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது சமைப்பது அல்லது உணவு தயாரிப்பது கூட ஒரு பெரிய சவாலாக தோன்றும். இந்த சிக்கலை தீர்க்க பழங்களை எப்போதும் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருங்கள். இதனால் அவற்றை எளிதாக எடுத்து சாப்பிட முடியும். பழங்கள் விரைவான ஊட்டச்சத்தை அளிக்கின்றன. எனவே மன அழுத்தத்தை சமாளிப்பவர்கள் பழங்களை தினமும் சாப்பிடும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது உதவிக்குறிப்பு, சக்தி வாய்ந்த சாறுகள். ஆம்லா சாறு, மஞ்சள் சாறு போன்றவை மிகவும் எளிதானவை மற்றும் சக்தி வாய்ந்தவை. இந்த சாறுகளில் ஒவ்வொன்றிலிருந்தும் தினமும் 60 மில்லி குடிக்க நிபுணர் பரிந்துரைக்கிறார். இவை நம் உடலுக்கு ஆக்சிஜனேற்றிகளை வழங்குகின்றன. முக்கியமாக இந்த சாறுகள் குடிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஏனெனில் மன அழுத்த காலங்களில் நம் நோய் எதிர்ப்பு சக்தி பெரும்பாலும் குறைந்துவிடும். நான்காவது உதவிக்குறிப்பு, போதுமான புரதம். உடல் வலிமையாக இருக்கவும் தெளிவாக சிந்திக்கவும் புரதம் அவசியம். அதனால் ஒரு நாளைக்கு குறைந்தது 50 கிராம் புரதத்தை சாப்பிடுவதை இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அசைவம் உண்பவராக இருந்தால் முட்டை, மீன், கோழி போன்றவற்றிலிருந்தோ அல்லது புரத பொடிகளை பயன்படுத்தியோ இதை பெறலாம். போதுமான புரதம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மேலும் உடல் மன அழுத்தத்தை சிறப்பாக சமாளிக்கும். இதற்கு மெக்னீசியம் கிளைசோனேட், மெலட்டோனின், எல்-தியானின் போன்ற சப்ளிமெண்ட்ஸ் உதவும். நிபுணர் அஞ்சலி முகர்ஜி மனதை அமைதிப்படுத்த மெக்னீசியத்தையும் நல்ல தூக்கத்திற்கு இயற்கையான தூக்க உதவிகளையும் பரிந்துரைக்கிறார். கடைசியாக மிக முக்கியமான ஒன்று. ஆதரவு அமைப்பு. வெளியே இருக்கும் ஆதரவு அமைப்புகளை உடல் ஆரோக்கியமும் உணர்ச்சி பாதுகாப்பும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. ஊட்டச்சத்து நிபுணர் வெளியே இருக்கும் ஆதரவு அமைப்புகளை, அதாவது நண்பர்கள், குடும்பத்தினர், மன ஆலோசகர்கள் அல்லது உதவி எண்கள் உருவாக்கி கொள்ளும்படி ஊக்குவிக்கிறார். கடினமான காலங்களில் இந்த ஆதரவு அமைப்பை நம்பியிருக்க முடியும். சுருக்கமாக, நாம் உணர்ச்சி வலியை அனுபவிக்கும் போது நம் உடலுக்கு கூடுதல் கவனிப்பு தேவை. நீரோட்டத்துடன் இருப்பது, பழங்கள் போன்ற எளிதான ஊட்டச்சத்து உணவுகளை சாப்பிடுவது மற்றும் தூக்கத்தை முழுமையாக பெறுவது போன்ற எளிய வழிகளில் நம் உடலை வலுப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும். கீழே உங்கள் அனுபவங்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி.